ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருந்துச்சு? ரெண்டுல இருந்த கேது குடும்பத்தில் கஷ்டம், குடும்பத்தாரால கஷ்டம், அல்லது குடும்பத்திற்கு உங்களால் கஷ்டம், பணம் கொடுக்கல் வாங்கல் சிக்கிக்கிறது, கொடுத்த இடத்துல திரும்பி வராமல் போனது, வாங்கின இடத்துல கரெக்டாக டைம் கொடுக்க முடியாமல் க ஒரு கஷ்டம், வர வேண்டிய இடத்துல போனஸோ இல்லை சம்பள பாக்கியோ அல்லது லோனோ வராமல் போனது, பணத்தால் பிரச்சனை, தனம், கமிட்மெண்ட்டு, கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியாமல் போனது, ஒருத்தங்கிட்ட அட்வைஸுக்குன்னு போய் சொல்லி அவங்க தப்பாக எடுத்துட்டு சண்டை வந்தது, பேசுகிற வார்த்தைகளாலையும் பிரச்சனை, கழுத்து, தொண்டை, பற்பகுதி, வாய் இந்த மாதிரி இடங்கள்ல சின்ன சின்ன நோய் தொல்லைகள். எட்டாம் இடத்து ராகு கழிவு உறுப்புகளில் நோய் தாக்குதல், குடல் பகுதிக்கு கீழே கல்லீரல், பித்தப்பை, கணையம், கிட்னி, இந்த மாதிரி பெண்களாக இருந்தாக்க மூத்திரப்பை அல்லது கருப்பை சார்ந்த மாதவிடாய் சார்ந்த கோளாறுகள், இந்த மாதிரி நோய் தொல்லைகள் ஏற்பட்டுச்சு. சின்ன சின்ன விபத்துக்கள், அதாவது ஸ்டெப்ஸில் வலிக்கு விட்டு கால் கால் பிசங்கிக்கிறது, சுளுக்கிக்கிறது, கீழே விழுந்து ஒரு சின்ன ஒரு ஒரு நாலு ஸ்டிச்சு போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துக்களையும் ஏற்படுத்தினார். கூர்மையான ஆயுதங்களை கீழ்ச்சிக்கிறது கை, அல்லது வேலை பார்க்குற இடத்துல ஆணி குத்திடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயுதம் சார்ந்த கூர்மையான விஷயங்கள் சார்ந்த திடீர்னு எதிர்பார்க்காத ஸ்லிப் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களால உடல்நல விபத்துக்கள்ன்ற மாதிரி ஏற்பட்டுச்சு. விபத்துனா உடனே போய் ஐசியூவில் அட்மிட் அந்த மாதிரி பயப்பட வேணாம், அந்த மாதிரி இல்லை, பெரும்பாலானவங்களுக்கு அப்படி இல்லை. சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்பட்டுச்சு. இதுவும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்பட்டுச்சு இல்லையா? அடுத்து ஏழுல இருந்த குரு ஏப்ரல் முதல், அதாவது ஜனவரி முதல் ஏப்ரல் வரைக்கும் நிறைய கன்னிராசினியர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தினார், சுப நிகழ்வுகளை உண்டாக்குனார். கல்யாணம் ஆல்ரெடி ஆயிருந்தவங்களுக்கு குழந்தை ஏற்பட்டுச்சு, வீடு கட்டினாங்க, அல்லது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாங்க கட்டி முடிச்ச வீட்டுக்கு, சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தினார் ஏப்ரல் முதல் சாரி ஜனவரி முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு அஷ்டமத்துக்கு குரு வந்தார். அதுவும் ராகுவோடு இணைந்து குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தினார். ஸோ அதற்கு பிறகு சுப நிகழ்வுகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் பெருசாக நடக்கல. சில சில நேரங்களில் பிள்ளைகளால் சில மனக்கசப்பு, பிள்ளைகளுக்கு சில செலவு, பிள்ளைகளுடைய படிப்பு வந்து சரியா போகாமல் திருப்பி வேற காலேஜ் எடுத்து சேர்த்துறது, வேற ஸ்கூல்ல சேர்த்துறது, இந்த மாதிரி அமைப்புகள். இப்படி குழந்தைகளுக்கு சில சங்கடங்கள் அல்லது குழந்தைகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டுச்சு. ஜூன் மாதம் பதினஞ்சுல இருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும் அந்த சனியினுடைய நிலைமையுமே அவ்வளோ சரியில்லை. ஏன்னா அந்த டைம்ல ஆறாம் இடத்துல கடன் ஏற்பட்டுச்சு, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுகள் ஏற்படுத்துச்சு, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி வம்பு வழக்குகள், பாஸ் கூட சண்டை, வேலை பார்க்குற இடத்துல சண்டை, உங்க கூட வேலை பார்க்குறவங்க கூட சண்டை, இந்த மாதிரி எதிர்ப்புகளை ஏற்படுத்துச்சு. எப்போ? ஜூன்ல இருந்து அக்டோபர் வரைக்கும். ஸோ சனி நல்லா இருக்காரு, கடந்த வருஷம் நல்லா இருந்தாரு. ஆனால் அவருமே June to September, June to October பிரச்சனை. ஸோ இப்படிதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்ததுங்க.
சரியா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர்றோம். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இது ஏன் ஆய்வு தகவல்னு சொல்கிறோன்னா, ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்குன்றது ஒரு தனி வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ அப்புறம் எதுக்கு சார்னு கேட்டிங்கன்னா, நம்ம மக்களுக்கு எப்பயுமே ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி சொன்னால் ரொம்ப ஈஸியாக மண்டைக்குள்ளே போகும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுவரை நீங்கள் கன்னிராசி லக்னமாக இருந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. சனி அதே கும்பத்தில் ஆறாம் இடத்தில் நல்லா இருக்காரு. விபரீத ராஜயோக கிரகம். சரிங்களா? அதாவது போன வருஷம் ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி நல்ல இடத்துல தான் இருக்கார் சனி. பயப்பட வேண்டாம். சனியால் கொடு கொடுமையான பலனோ கெடுதலோ இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சர்வீஸ் செக்டாரில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். போட்டித்துறை, விளையாட்டு, உடல் உழைப்பு, gym, body building equipment, yoga, இந்த உடல் சார்ந்த துறைகள் எல்லாமே நல்லா இருக்கு. சனி அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. இந்த வருஷம் ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை சனி பார்க்குறாரு. சின்ன சின்ன கொப்பளம் கட்டி அடைப்புகள் ஏற்படுறது, இந்த மாதிரி இடுப்புக்கு கீழ்ப்பகுதி உட்கார இடத்துல கட்டி வர்றது, சின்ன பைல்ஸ் பிரச்சனை, ஓகேங்களா? ஒரு யூரினரி ட்ராக்ல ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன், அதனால யூரின் சரியாக போகாமல் வலி ஏற்படுறது, அதுக்கு ஒரு ஒரு மாதம் ஒரு வாரம் மருந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள். கிட்னியில் ஒரு சின்ன ஸ்டோன் தொல்லை, அதனால கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஏப்ரல் வரைக்கும். இருந்தாலும் பெருசாக பயப்பட வேண்டிய தொல்லைகள் இல்லை. குருவால் ஏற்படக்கூடிய நோய் தொல்லைகள் ரொம்ப சின்னது, பெருசாக வராது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மருந்து மாத்திரை சாப்பிடும்போது ஒரு டாக்டர் போய் பார்த்து வந்தாலும் சரியாயிடும். இதுவும் இந்த ஏப்ரலுக்கு பின்னாடி குரு எங்கே போறார்? ஒன்பதுக்கு போறாருங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒன்பதாம் இடமான ரிஷபத்திற்கு குரு போயிடுறார். இது ஒரு சிறப்புங்க. இந்த சிறப்பு என்ன பண்ண போகுது? நல்ல தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்துது. சரிங்களா? பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும். பகவத்கீதை பாராயணம் பண்றது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குருவாயூர் போயிட்டு வர்றது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். புரியுதா? ஸோ இந்த அமைப்புகளும் அனுகூலங்களும் ஏற்படும். அப்போ குரு ஏப்ரலுக்கு மேலே சூப்பர். ஏப்ரல் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனை. ஓகே, குரு இவ்வளோதான். சனி ஆல்ரெடி பார்த்துட்டோம், நல்லா தான் இருக்காரு, பிரச்சனை இல்லை. இப்போ ராகு எதுக்கு வருவோம்? துலாத்தில் நவம்பர் மாதம் வரைக்கும் போன வருஷம் இருந்த கேது நவம்பருக்கு அப்புறம் உங்க ராசி கன்னி ராசிக்கு வந்துட்டார். கன்னி லக்னமா இருந்தால் லக்னத்துக்கு வந்துட்டார். எட்டுல இருந்த ராகு ஏழாம் இடத்துக்கு போயிட்டார் கேது, லக்னத்துக்கு வந்துட்டார். இப்போ நான் இங்கே லக்னம்னு சொல்றது அது உங்களுக்கு ஜென்ம லக்னமாக வந்தாலும் கன்னி, ஜென்ம ராசியாக வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நான் லக்னம்னு சொல்கிறேன்னா அது ஒரு சொல் இதில் சொல்கிறேன், ஒன்றாம் இடம்னு சொல்கிறத அப்படி சொல்கிறேன், அவ்வளோதான். புரியுதா? குழப்பிக்க வேணாம். சார் நான் நான் வந்து கன்னி ராசி சார், எனக்கு இது ஒத்து வருமா அப்படிலாம் குழப்பிக்காதீங்க, உங்களுக்கு ஒத்து வரும். ராசிக்கு வந்த கேது என்ன பண்ண போறாரு? கடுமையான குழப்பங்களை கொடுக்க போறாரு. சார் என்ன சார் எடுத்தோடனே பயமுறுத்துறீங்க? கவலையப்படாதீங்க. எப்போ குழப்பம் கொடுப்பாரு? ரொம்ப ப பெருசாக படம் எடுத்து சினிமாவில் பெரிய இதாக போகிறேன், ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறேன், இந்த மாதிரி ரொம்ப பெரிய ஆம்பிஷன்ஸோடு இருக்கிறீங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்துவார். சார் அப்போ கன்னிராசி லக்னத்தில் இருக்கவங்க இந்த டைமில் இந்த ஒரு வருஷம் ஆம்பிஷனே எடுத்துக்கூடாதா அப்படின்னா இல்லை சார், அப்படி இல்லை. ஆம்பிஷன் இருக்கலாம், ஆனால் அது ரொம்ப ஓவர் ஆம்பிஷியஸாக இருக்கக்கூடாது. ஏன்னா சில நேரங்களில் ஓவர் ஆம்பிஷியஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும், நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். அதிகப்படியான உயரங்கள் உயரத்தை நோக்கி நாம் நமது எண்ணங்களை செலுத்துவது சில நேரங்களில் உதவி தரும், சில நேரங்களில் உதவி செய்யாது, பிரச்சனையை கொடுக்கும். அந்த மாதிரி நேரம் தான் இது. அப்போ இந்த டைம்ல என்ன சார் பண்ணணும்? லிமிட்டாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கேதுவை எப்படி மேனேஜ் பண்ணணும்? அளவாக இருந்துக்கணும். தொழில் போயிட்டு இருக்கா அப்படியே போயிட்டே இருக்கணும், தப்பே இல்லை. புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுமா ஒரு ஒரு வருஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். அந்த ஒரு வருஷம் என்ன எல்லா பாசிபிலிட்டியும் செக் பண்ணலாம், எப்படி லாபம் நஷ்டம் கணக்குகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். இப்படி பார்க்கும்போது என்ன ஆகும், நமக்கு தொழிலில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் புரிய வரும். ஸோ இப்போ இதுதான் கேது விஷயத்தில் அதிகப்படியான ரொம்ப பெரிய எண்ணங்களை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த டைமில் இருக்கிறத அப்படியே கொண்டு போய்க்கணும். சின்ன சின்ன வளர்ச்சிகள் பிரச்சனை கிடையாது. ரொம்ப பெரிய லெவல் க்ரோத்தோ பெரிய லெவலில் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து நான் கோடிக்கணக்கில் பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணுறது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். இதுதான் இந்த டைமில் கேது எண்ணங்களில் சில நேரங்களில் விரக்தியை கொடுத்துருவாருங்க, புரியுதுங்களா? ஆனால் அதே நேரத்தில் ஆன்மீக சிந்தனையும் சித்தர்கள், மகான்கள், குரு சமாதிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி கிரிவலம் இந்த மாதிரி விஷயங்கள் மேலே உங்களுக்கு பெரிய நாட்டத்தை ஏற்படுத்துவார். ஸோ கேது லக்னத்துக்கு வந்திருக்கிறது ஒரு பக்கம் கஷ்டம்னாலும் இன்னொரு பக்கம் நன்மை. ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கையும் விநாயகர் வழிபாட்டில் அதிக சிரத்தையும் ஏற்படுத்துவார். கனவுல அடிக்கடி யானை வரும், விநாயகர் வருவார். ஸோ இதெல்லாம் பார்க்கலாம், நல்லது. இது ஒன்று. இதற்கு அடுத்து இப்போ நம்ம வந்து கேதுவை பார்த்துட்டோம், சனியை பார்த்துட்டோம், குருவை பார்த்துட்டோம். இப்போ ராகு பார்க்க போறோம். ஏழாம் இடத்தில் ராகு சர்ப்பதோஷ ஜாதகமாக இருந்து கன்னிராசி கன்னி லக்னத்துல கல்யாண வயசுல இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தா உங்களுக்கு திருமணம் டக்குன்னு ஃபிக்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு நாகதோஷ ஜாதகமாக இருந்து ராகு கேதுவால திருமணம் தள்ளி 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 போயிட்டு இருந்தா இந்த டைம்ல உங்களுக்கு அந்த ராகு கேதுவால திருமணம் செட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதுலயும் குறிப்பா உங்க லக்னத்திலேயோ ராசியிலேயோ ராகு இருந்து ஏழாம் இடம் மீனத்துல கேது இருக்கிற மாதிரி இருந்தா, இப்ப கேது இருக்கிற இடத்துக்கு ராகு வந்துருச்சு இல்லையா, திருமணம் கைகூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
உடனே எல்லா நாகர நாகஜோ நாகதோஷ ஜாதகங்களும் என்கிட்ட வந்து சரி எனக்கு ஆயிடுமா எனக்கு ஆயிடுமா அப்படி இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சில குறிப்பிட்ட அமைப்புகளில் இந்த நாக தோஷம் இருந்தால் இப்போ உங்களுக்கு டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிடும். இழுத்தலாம் இல்லை, திடீர்னு போன வாரம் பொண்ணு அமையலைன்னு வைங்க, இந்த வாரம் டக்குன்னு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ பத்திரிக்கை அடிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு வாரத்துக்குள்ள டக்குன்னு அமைஞ்சிரும். அதே மாதிரி திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி லக்ன நேரங்களா இருந்தால் திருநாகேஸ்வரம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அல்லது ஸ்ரீரங்கத்தில் போய் பெருமாளை கும்பிடுங்க. அல்லது நீங்கள் மெட்ராஸ் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் காளஹஸ்தி போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுங்க. திருமணம் டக்குன்னு இந்த டைமில் அமைஞ்சிரும். இது ஒரு அமைப்பு. கூட்டு தொழில்களில் இருக்கவங்க கூட்டு தொழில்களில் சிலருக்கு கூட்டு உடையும், சிலருக்கு புதுசாக கூட்டணி சேரும். புரியுதுங்களா? இது ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். கூட்டணி உடஞ்சி நன்மை நடக்கிறதும் நடக்கும், கூட்டணி புதுசாக சேர்ந்து நன்மை நடக்கிறதும் நடக்கும். புரியுதா? ஸோ ரெண்டுமே உங்களுக்கு இந்த கூட்டணியில பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கும். சரி, இப்போ இதுதான் உங்களுக்கு முக்கியமாக இந்த இந்த வருடங்களில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். மற்றபடி கல்வியோ சொத்து சேர்க்கைகளோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசாக அவங்கள பாதிக்காது. அதே மாதிரி உடம்புல ஏதாவது நோய் தாக்குதல் ஏற்பட்டால் தயவு செஞ்சு கண்டதையும் யோசிச்சு கண்ட அட்வைஸையும் கேட்டுட்டு இருக்காதீங்க. ஒரு டாக்டர் அவர்கிட்ட போய் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆங்கில மருத்துவத்துக்கு போகிறத விட சித்த மருத்துவமோ அல்லது வேற ஏதாவது பாரம் பாரம்பரிய முறைப்படி இருக்கக்கூடிய மருத்துவத்துக்கோ போய் டக்குன்னு நீங்கள் அந்த அந்த ஒரு மருத்துவர்கிட்டே ஒரு ஒரு மாதம் ட்ரீ ட்ரீட்மெண்ட் எடுங்க. நீங்கள் ஆங்கில மருத்துவத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல, கேது லக்னத்தில் இருக்கும்போது அந்த ஆங்கில மருத்துவம் அப்படின்றது அந்த அளவுக்கு நமக்கு ஒரு சூட் ஆகாது. புரியுதுங்களா? இப்போ பாரம்பரிய முறைகள் நமக்கு சூட் ஆக ஆரம்பிக்கும். சித்தர் மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இந்த மாதிரி விஷயங்கள். புரியுதுங்களா? அப்போது ஆங்கில மருத்துவம் அப்போதைக்கு உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ், ரொம்ப காய்ச்சல், ரொம்ப தலைவலி, ரொம்ப பெயின், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எடுத்துக்கோங்க. ஓகே, டாக்டருடைய அறிவுரைப்படி. ஆனால் முழுமையாக க்யூர் கிடைக்கணும்னா ஹோலிஸ்டிக் மருத்துவத்திற்கு, அதாவது சித்த மருத்துவம் இந்த மாதிரி போய்க்கிறது சிறப்பு. எப்போ இந்த டைமில் மட்டும், லைஃப் எல்லாம் கிடையாது, இந்த ஒரு காலகட்டத்தில் மட்டும். புரிந்ததா? சரி, எல்லா டைமும் இப்படி இல்லை. கேது நகர்ந்துருச்சுன்னா ஆங்கில மருத்துவமும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யலாம். ஆனால் இந்த டைமில் மட்டும். ஓகே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஆன்மீக நாட்டம், யோகா கற்றுக்கிறது, ஜாதகம் கற்றுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலைகள் மேலே அதிக ஆர்வம் வரும். அது நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா வரும். இந்த டைமில் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லா படிச்சுக்கலாம். ஸோ முயற்சி பண்ணுங்கள். ஆன்மீக துறைகளில் தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் மக்கள் சேவைக்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் கொடுங்க. உங்களுடைய தொழில் மேன்மேலும் வளரும். சிறப்பாக இருக்குங்க. சில சில சங்கடங்கள் மட்டும்தான் இருக்கே ஒழிய மற்றபடி நல்லா தான் இருக்குது. அவ்வளோ போன வருஷத்தை விட இந்த வருஷம் கம்பேர் பண்ணும்போது பெட்டர் தாங்க. போன வருஷம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா இந்த வருஷம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. ஸோ பயப்பட வேண்டாம், சரிங்களா?
இப்போ நான் சொன்னதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தால் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படின்னா நீங்கள் என்ன கேள்வியோ அதை தெளிவாக எழுதுங்க, நான் உங்களுக்கு பதில் தரேன். நிறைய விஷயம் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்துச்சு, இருபத்தி நாலில் நடக்க போகுதுன்னு. இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருந்தாலோ நடக்கிறதுக்கான ஆரம்பங்கள் இருந்தாலோ கமெண்ட்ல போடுங்க. மக்கள் படிக்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். சரியா? பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டி பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கும், வாழ்க்கையில் நம்பிக்கை உண்டாகும். இந்த பதிவு ஒரு கம்பேரிட்டிவ் மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய யூஸ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் குரூப்லாம் இருந்துச்சுனாக்கா வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த பதிவோட லிங்கை. ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களும் பார்க்கட்டும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சரி, நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சந்தேகம் இருந்தாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ, முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது கால் பண்ணியோ கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு துல்லியமாக ஜாதகங்களை கணிச்சு பலன் கொடுத்துடலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.